tubetamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த பூமியில் தேனீகள் இல்லாவிட்டால் மனித இனம் என்னவாகும்? ஆய்வாளர்கள் கூறிய தகவல். உலகில் தேனீகள் அழிந்து விட்டால் அடுத்த 4 ஆண்டுகளில் மனித இனமே அழிந்துவிடும். தேனீகள் குறித்து ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் கூறுகின்றார். இதை கூறியதற்கு எந்த ஆதாரமும் இல்லை என்று பார்த்தாலும் உலகின் உணவு உற்பத்திக்கு தேனீகளுடைய பங்கு மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மைதான். அப்படி தேனீகளுடைய பங்கு இல்லை என்றால் மனித இனம் அழிவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது என்பதும் நம்பக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. சர்வதேச அளவில் உணவு உற்பத்தியை அதிகரிப்பது, ஊட்டச்சத்தை மேம்படுத்துவது மற்றும் பட்டினியை எதிர்த்து போராடுவது மற்றும் தேனீகளின் வளர்ப்பை அங்கீகரிக்கும் விதத்தில் கடந்த 2018 ஒவ்வொரு வருடமும் மே மாதம் 20ஆம் தேதி தேனீகள் தினம் கொண்டாடப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. காலநிலை மாற்றம், காடுகளின் அழிப்பு, குறிப்பிட்ட ரசாயன உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளின் பயன்பாடு, காற்று மாசு போன்ற காரணங்களினால் தேனீகளின் வளர்ச்சி குறைவடைந்து கொண்டே வருகின்றது. தேனீகள், பட்டாம்பூச்சி, வவ்வால் போன்ற மகரந்த சேர்க்கையாளர்கள் மனிதர்களுடைய வாழ்க்கையில் அதிகளவு அச்சுறுத்தல்களுக்கு உள்ளாகியுள்ளன என்று ஐநாவின் உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பு கூறுகின்றது. எல்லோருக்குமே ஒரு கேள்வி எழும், என்னடா தேனீகள் உணவுக்கு எப்படி உகந்ததாக கருதப்படுகின்றது, அதனால் என்ன பயன் என்பது குறித்தும் கேள்வி எழும். ஆனால் எல்லோருக்கும் இருக்கின்ற கேள்விகளின் அடிப்படையில் தான் நிபுணர்கள் பலர் இந்த தேனீகளினால் மக்களுக்கு கிடைக்கின்ற நன்மைகள் குறித்தும் பகிர்ந்துள்ளனர். அதாவது தேனீகளினால் சேகரிக்கப்படுகின்ற தேனில் இருந்து உற்பத்தியாகின்ற உணவுகள் இன்றைய காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்கின்றது. இனிப்பு சுவையுடைய உணவாக இருக்கட்டும், தேனியிடமிருந்து பெறப்படுகின்ற தேனில் இருந்து தான் அதிகமாக இனிப்பு சுவையுடைய உணவுகள் தயாரிக்கப்படுகின்றது. இன்றளவிலும் பயன்பாட்டில் இருக்கின்றது என்றுதான் கூற வேண்டும். தேனீகளால் உற்பத்தி செய்யப்படுகின்ற இந்த தேனிலிருந்து தயாரிக்கப்படுகின்ற உணவுகள் மக்களை சென்றடையும் பொழுது அது தரமானதாகவும் உகந்ததாகவும் மக்களுடைய ஆரோக்கியத்தை பேணுவதாகவும் இருக்கின்றது. ஐக்கிய நாடுகளின் உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பின் அறிக்கையின்படி உலகின் மொத்த விவசாய நிலத்தில் 35% நிலங்கள், அதாவது மனிதர்களுடைய உணவுப் பொருள் உற்பத்தியில் 1/3 பகுதி தேனீகள் போன்ற மகரந்த சேர்க்கையுடைய பூச்சிகளையே நம்பி இருக்கின்றது. மகரந்த தூள் ஒரு தாவரத்திலிருந்து மற்ற ஒரு தாவரத்திற்கு கடத்தப்படுகின்ற மகரந்த சேர்க்கையின் மூலமே இவ்வாறான ஆரோக்கியமான பல தாவரங்களில் மகரந்த சேர்க்கை இடம்பெறுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. பொதுவாகவே தாவரங்கள் பல்கி பெறுகின்றதற்கு முக்கிய காரணம் சுமார் 80% காரணம் தேனீகள் போன்ற பூச்சிகள் என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மைதான். தேன் சேகரிக்கும் பொழுது தேனீகளின் கால்களில் ஒட்டிக்கொள்ளும் பூச்சிகளின் மகரந்த தூள் அடுத்தடுத்து பூக்களின் மேல் உட்காரும் பொழுது அவை பரவும். இதன் காரணமாகவே மகரந்த சேர்க்கை இடம்பெறுகின்றது என்று விஞ்ஞானத்தில் கூறப்படுகின்றது. பொதுவாகவே மனிதர்கள் தேனியை என்று மட்டுமல்லாது பூச்சிகள் ஒவ்வொன்றையும் ஒரு உயிராகவே மதிப்பது கிடையாது. ஆனால் அதனால் கிடைக்கின்ற பயனோ மக்களுக்கு பிரயோசனம் தரக்கூடிய வகையில் தான் அமைகின்றது. தேனீகள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காகத்தான் கொட்டுகின்றார்களே தவிர அந்த தேனீகளால் தயாரிக்கப்படுகின்ற இந்த தேனானது மக்களுக்கு பல ஆரோக்கிய செயற்பாடுகளுக்கும் உதவுகின்றது. பொதுவாகவே பலரும் நம்புகின்றார்கள் தேனீகள் தேனை கொடுப்பதற்கு மட்டும்தான் பிரயோசனமாக இருக்கின்ற ஒன்றாக கருதுகின்றார்கள். தேனீகளினால் தேன் தயாரிக்கப்பட்ட பின்னதாக அதனை பார்வையிட்டு தேனீகளை கொலை செய்துவிட்டு தேனை எடுக்கின்றார்கள். ஆனால் இந்த பூச்சிகள் தொடர்பான ஆய்வுகளை மேற்கொண்ட சிலர் கூறுகையில், தேனீகள் செய்கின்ற மகரந்த சேர்க்கைக்காகத்தான் தேனீகளை மக்கள் பாதுகாப்பாக பார்க்க வேண்டும். உலகிலேயே மிகச் சிறந்த மகரந்த சேர்க்கை செய்கின்றது தேனீகள் என்று தான் கூற வேண்டும். இந்த தேனீகளின் மகரந்த சேர்க்கை இல்லை என்றால் தாவரங்கள் பல்கி பெருகாது நின்றுவிடும். அது மட்டுமல்லாது எங்களுக்கு தேவையான தேனும் கிடைக்காமல் இருந்துவிடும். ஆனால் இந்த தேனானது உலகிலேயே அழிந்து விட்டால் மனிதர்களுடைய அழிவுக்கு முக்கிய காரணமாக இருக்கும் என்றும் சண்முகானந்தம் என்ற பூச்சிகளை ஆய்வு செய்பவர் கூறியுள்ளார். குளிர்காலங்கள் மற்றும் பூ பூக்காத காலங்களில் தங்களுக்கு தேவையான உணவுகளை சேகரிப்பதற்காகத்தான் தேனீகள் தங்களுடைய பருவ காலங்களின் போது இவ்வாறு தேனை சேமித்து வைத்துள்ளனர். பூக்கள் இருக்கும் இடத்தை அல்லது தேன் இருக்கும் இடத்தினை தேடித்தான் தேனீகள் நடனமாடி தங்களுக்கான உற்பத்தி செய்யக்கூடிய இடங்களை கண்டறிகின்றார்கள். உதாரணமாக தேனீகள் உயர பறந்து வாலை ஆட்டினால் சூரியன் இருக்கும் அதே திசையில் உணவு உள்ளது என்று அர்த்தம் என்றும் கூறப்படுகின்றது. அதே சமயம் தேனீகள் கீழே பறந்து வாலை ஆட்டினால் சூரியனுக்கு நேரெதிர் திசையில் உணவு உள்ளது என்று அர்த்தம் என்றும் கூறப்படுகின்றது. தேனீகளில் இந்த நடன முறை குறித்து முதல் முதலில் விளக்கியவர் விலங்கியல் நடத்தையியல் நிபுணர் கார்ட் வான் பிரீஸ் என்பவர். பூச்சிகள் குறித்து ஆராய்ச்சிகளை மேற்கொண்ட இவருக்கு 1973ஆம் ஆண்டு நோபல் பரிசும் வழங்கப்பட்டது. அதே சமயம் இவர் இந்த தேனீகள் குறித்து கூறுகையில், தேனீகள் அழகான பூக்களை நாடி செல்வதில்லை. தன்னுடைய மகரந்த சேர்க்கையை மேற்கொள்வதற்காக ரோஜா, மல்லிகை போன்ற வாசனை மிகுந்த பூக்களை தேடியும் செல்வதில்லை. அதே சமயம் ஆரோக்கியமான பூக்களான மாமரப்பூ மற்றும் வேப்பமரப்பூ, சூரியகாந்தி இவ்வாறான சில குறிப்பிடப்பட்ட தாவரங்களில் தான் இவ்வாறு தேனீகள் தங்களுடைய மகரந்த சேர்க்கையை மேற்கொள்கின்றார்கள். அதே சமயம் தேனீகள் பூமியில் இருக்கின்ற காலநிலைகள் அனைத்தையும் அறிந்து வைக்கின்றது. பூமியில் வாழ்கின்ற மனிதர்களை விட புத்தி கூர்மை உடையதாகவும் கருதப்படுகின்றது. அதே சமயம் தேனீகள் வருகின்ற காலநிலையை முன்கூட்டியே அறிந்து கொள்வார்கள். தங்களுக்கு தேவையான காலநிலைகள் அமையும் பொழுது தங்களுக்கு ஏற்றால் போல் அமையாத காலநிலைகளுக்கு ஏற்ப உணவுகளை சேமித்தும் வைக்கின்றனர். ஆனால் வெளிநாடுகளில் பார்த்தோமானால் தேனீகளுக்கு என்று ஒரு நகரத்தையே உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். மகரந்த பாதைகள், பூங்காக்களையும் உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். அதே போன்று எங்களுடைய நாட்டுக்கும் கொண்டுதான் வர வேண்டும். சிறு சிறு வனங்களில் காணப்படுகின்ற காடுகளை நாங்கள் அழிக்காது ஆரோக்கியமான இந்த தேனீகளுடைய மகரந்த சேர்க்கையை அங்கு நாங்கள் கொண்டு சேர்க்க வேண்டும் என்றால் சிறு சிறு வனங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொண்டுதான் வர வேண்டும். இந்த உலகில் மனிதர்கள் தோன்றுவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்னதாகவே பூச்சிகளும் புழுக்களும் இந்த பூமியில் தோன்ற வழிகிட்டன. அவை தமக்கு தேவையான உணவுகளை தாமே தேடி சென்று சேகரிக்கவும் கற்றுக்கொண்டன. ஆனால் அதன் பின்னதாக தோன்றிய மனிதர்களோ பூச்சி புழுக்களை ஒரு உயிராகவே மதிப்பது கிடையாது. அவற்றை கொல்லுவது, தங்களுடைய பாதுகாப்பிற்காக அவற்றை அழிப்பது என்பது தவறான ஒரு விடயமாக கருதப்படுகின்றது. பூச்சிகள் மற்றும் தேனீகள் சூழ் உலகை உருவாக்குவதற்காக நம்மை சுற்றியுள்ள காடுகள், மரங்கள் போன்றவற்றை நாங்கள் அழிக்காமல் பாதுகாக்க வேண்டியது அவசியமான ஒன்றாகவும் இருக்கின்றது. இதன் காரணமாக நாங்கள் இயற்கையாக தோன்றிய ஒவ்வொரு விடயத்தையும் எங்களுடைய அறிவுகளை கொண்டு அதனை அழிப்பது என்பது தவறான ஒரு விடயமாக கருதப்படுகின்றது. தேனீகளுடைய முக்கியத்துவம் இந்த பூமியில் தேனீகள் அழிந்து விட்டால் 4 ஆண்டுகளின் பின்னதாக மனித இனமே அழிந்துவிடும் என்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கின்ற இடத்தில் நாங்கள் தேனீகள் தங்களுடைய மகரந்த சேர்க்கையை செய்வதற்கான வழிகளை நாங்கள் வகுத்து கொடுக்கத்தான் வேண்டும். அவ்வாறு இருக்கின்ற காலகட்டத்தில் தான் நாங்கள் இருக்கின்றோம். இயற்கை வளத்தை பாதுகாக்கவும் வேண்டும். இயற்கையை அழிப்பது என்பது எங்களை நாங்களே அழிப்பதற்கு சமமானது என்று பல விஞ்ஞானிகள் ஆய்வுகளின் மூலம் கூறுகின்றார்கள். அதனை கூட பொருட்படுத்தாது இன்றைய காலகட்டத்தில் இயற்கை வளங்களை அழிப்பதில் தான் மனிதர்கள் அக்கறை செலுத்துகின்றார்களே தவிர அதனை பாதுகாப்பதற்கான எந்த நடவடிக்கையும் எடுப்பது போன்று தெரியவில்லை. அதே போன்று நாங்கள் எங்களுடைய பாதுகாப்பினையும் இந்த பூமியில் நீண்ட நாட்களாக அடுத்த அடுத்த இனங்கள் தோன்ற வேண்டுமென்றால் நாங்கள் பல இயற்கை வளங்களை காப்பாற்ற வேண்டிய ஒரு கடமையிலும் இருக்கின்றோம். இவ்வாறு மற்றும் ஒரு பதிவினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.